E P F O pension உயர்வு சார்ந்து ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய தகவல் பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவது குறித்த முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் உயர்வு ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய தகவல். இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் தற்போது இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகிறது. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமையில் அக்டோபர் மாதம் மத்திய அறங்காவலர் குழு சிபிடி கூட்டம் நடைபெற்றது. இதில் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஓய்வூதியத்தில் உயர்வு பற்றி முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது இபிஎஸ் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வரை உள்ளது. இதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் ரூபாய் மூவாயிரம் வரை உயர்த்தும் வாய்ப்பு உள்ளது என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இபிஎஃப் உறுப்பினர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அமையக்கூடும். ஓய்வூதியதாரர்கள் சங்கங்கள் தற்போதைய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதனை உடனடியாக நிறைவேற்றுவது சாத்தியமில்லை என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காரணம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டால் அதனுடன் சேர்த்து அதிகபட்ச ஓய்வூதியமும் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு உயர்த்தப்பட வேண்டும். இதற்கு சம்பள வரம்பில் மாற்றம் தேவைப்படுகின்றது. இருப்பினும் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதால் இபிஎஸ் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவது குறித்த விவாதம் தற்போது அதிகரித்துள்ளது. முந்தைய பரிந்துரையில் ரூபாய் இரண்டாயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியம் முன்மொழியப்பட்டிருந்தாலும் அது நிதி அமைச்சகத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு அனைவருக்குமே புதிய தொழிலாளர் சட்டம் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. இந்தியால இருக்கக்கூடிய சிறு குறு கம்பெனிஸா இருக்கட்டும், ஒரு பெரிய கம்பெனிஸா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த தொழிலாளர் சட்டம் அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகும். எல்லாருக்குமே இது வந்து பொருந்தும். ரொம்ப வருஷமாகவே இந்த தொழிலாளர் சட்டத்துல பெருசா எந்த ஒரு மாற்றமுமே அரசு வந்து கொண்டு வராம தான் இருந்தாங்க.
பட் இப்ப பாத்தீங்க அப்படின்னா புதுசா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாற்றங்கள் அனைவருக்குமே நல்லதா இல்ல இது வந்து கெடுதலா அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. ஃபர்ஸ்ட் இதோட சிறப்பம்சம் பாத்தீங்க அப்படின்னா அஷூரன்ஸ் மினிமம் வேஜஸ், அதாவது குறைந்தபட்ச ஊதிய உத்தரவாதம் எல்லா தொழிலாளர்களுக்குமே. அதாவது நீங்க எந்த கம்பெனில எந்த பொசிஷன்ல எந்த ஒரு வேலையில இருந்தாலுமே சரி, உங்க கம்பெனி உங்களுக்கு ஊதிய உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு இப் இப்போ ஒரு புதிய ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வர எல்லா ஒர்க்கர்ஸும் எல்லா தொழிலாளருக்கும் இப்படி ஒரு உத்தரவாதம் இருந்துச்சா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இல்லைங்க. பட் இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதை மாத்தணும், அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த சட்டத்தை மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இனி வர நாட்கள்ல எல்லாம் இந்த சட்டம் அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சம்பளம் அப்படிங்கிறது பிக்சடா வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்பெனி ஒரு பிக்சடான டேட்ல அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்றதையும் அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாசம் நாலாம் தேதி உங்களுக்கு கொடுக்கறதா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு மாதம் பத்தாம் தேதி கொடுக்கறதா இருந்தா அப்படி கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சட்டம் வந்து இந்த ஒரு புதிய ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி பண்றதுனால என்ன அப்படின்னா பல தொழிலாளர்களுக்கு பினான்சியல் ஸ்டெபிலிட்டிஸ் வந்து இருக்கும், அதாவது நிதி ஸ்திரத்தன்மை வந்து இருக்கும், நிதி நிலைப்பு வந்து இருக்கும். அடுத்ததான புதிய அப்டேட் என்ன அப்படின்னா appointment letter for all the employees அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது பணி நியமன கடிதம் இனி எல்லா எம்ப்ளாயீஸுமே இனி எல்லா தொழிலாளர்களுக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நம்ம இந்தியால எல்லா வேலை பார்க்குறவங்களுக்குமே அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி எல்லா கம்பெனிஸுமே அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கறது கிடையாது. இதனால வேலை உத்தரவாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு இடத்துக்கு நீங்க வேலைக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் கவர்மெண்ட் இப்போ எல்லா கம்பெனிஸ்லயுமே எல்லா தரப்பட்ட எம்ப்ளாயீஸுக்கும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா பெண்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஈக்குவல் பே அண்ட் ரெஸ்பெக்ட், அதாவது பெண்களுக்கு சம ஊதியம் அண்ட் மரியாதை. சில கம்பெனிஸ்ல இன்னமும் பாத்தீங்க அப்படின்னா ஆண் செய்யற சேம் வேலையத்தான் அதே வேலையை தான் பெண்களும் வந்து செய்யறாங்க.
ஆனா சம்பளம் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஆணுக்கு அதிகமாகவும் பெண்களுக்கு கம்மியாகவும் கொடுக்கறாங்க. அதை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசு இப்போ இந்த ஒரு புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரே வேலை அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா ஈக்குவல் சம்பளம், அதாவது சமமான சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு அரசு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டெசிக்னேஷன் அண்ட் ப்ரமோஷன் எல்லாமே ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சேலரி ஈக்குவல் ஆயிடுச்சு. ஆனா இன்னுமே நம்ம இந்தியால பல கம்பெனிஸ்லயுமே பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு நைட் ஷிஃப்ட் வந்து கிடையாது, ஆண்கள் தான் நைட் ஷிஃப்ட் வந்து பாக்குறாங்க. ஸோ இப்போ அதுக்கும் ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அரசு. இனி கம்பெனிஸ் விருப்பப்பட்டா பெண்களையும் நைட் ஷிஃப்ட் வந்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இனி அதுலயும் ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. ஆனா அவங்களோட சேஃப்டி வந்து கம்பெனியோட பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கம்பெனி தான் அஷூரன்ஸ் கொடுக்கணும், உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி பெண்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. அண்ட் அடுத்த இம்பார்ட்டன்டான முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா கிராஜுவிட்டி, அதாவது பணிக்கொடை. பொதுவா இந்த கிராஜுவிட்டி பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் ஒரு எம்ப்ளாயி ஒரே கம்பெனில வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அஞ்சு வருஷம் ஒரு தொழிலாளி ஒரே கம்பெனில வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆனா அரசு இப்போ இதுலயும் ஒரு புதிய மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இனிமே ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் வந்து அவங்களால வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒருத்தர் ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு அந்த கம்பெனில இருந்து ரிசைன் பண்றாங்க அப்படின்னா அவருக்கு இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு கண்டிஷனும் வந்து அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இது கிடையாது, அதாவது நிரந்தர தொழிலாளர்களுக்கு இது வந்து கிடையாது. கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க ஜாயின் பண்ணும் போதே பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் ஆர்டர் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டரோட தான் வந்து இருக்கும். ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷனை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அது கூடவே அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இஎஸ்ஐயும் இது போல வசதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவ் அரசு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த முக்கியமான அறிவிப்பு, முக்கிய முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா free annual medical checkup. So நாற்பது வயதுக்கு மேலே இருக்க தொழிலாளர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் கம்பெனி ஃப்ரீ மெடிக்கல் செக்அப் பண்ணணும் அப்படிங்கறத அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. இது எல்லா கம்பெனிஸ்லயுமே பண்ணணும், எல்லா தரப்பட்ட எம்ப்ளாயிஸும் கட்டாயம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உடல்நிலை எப்படி இருக்கு, அந்த வேலை செய்ய அவருக்கு உடல் பலம் இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிட்டு தான் அந்த வேலை அவருக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கறத முடிவு பண்றதுக்காக தான் அரசு தரப்புல இருந்து இப்படி வந்து சொல்றாங்க. அண்ட் அடுத்த முக்கியமான அப்டேட், முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, ஓவர் டைம் பார்க்குற எம்ப்ளாயீஸ்க்காக தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர் டைம் பார்க்குற எம்ப்ளாயீஸ்க்கு டபுள் பே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனியில ஃபிக்ஸடா இவ்வளோ நேரம் தான் வேலை செய்யணும் அப்படின்னு இருக்கும் பாத்தீங்களா, அதை விட அதிகமா நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னா கம்பெனி உங்களுக்கு டபுள் பே வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரிக்டா இப்போ அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லா கம்பெனிஸுமே இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அடுத்த முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, அனைத்து தொழிலாளர்களுக்குமே பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இன்னமும் பல பல கம்பெனிஸ்ல பலதரப்பட்ட தொழிலாளர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ இருக்கிறதே வந்து கிடையாது. இந்த புதிய தொழிலாளர் சட்டப்படி எல்லா கம்பெனிஸும் அவங்க எல்லா தொழிலாளர்களுக்குமே இந்த பிஎஃப் அண்ட் இஎஸ்ஐ போல சர்வீஸை வந்து கொடுக்கணும் அப்படின்றதையும் ரொம்ப கட்டாயமா ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம டேஞ்சரஸ் சோன்ல வேலை செய்யற தொழிலாளர்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் கெமிக்கல் ஃபேக்டரி இதே மாதிரியான இடத்துல வேலை செய்யற எம்ப்ளாயீஸ்க்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து தான், சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து தான் வேலை செய்ய வைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாம எம்ப்ளாயீஸ் வேலை செஞ்சா அந்த கம்பெனி மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அறிவிப்புகள் தான் அரசு தரப்புல இருந்து இப்போ புதுசா கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய ரூல்ஸ். கண்டிப்பா இதை பத்தி நீங்க அனைவருமே வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த சட்டம் வந்து இப்போ புதுசா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ புதுசா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புகள்ல, இந்த புதிய ரூல்ஸ்ல உங்களுக்கு எந்த ரூல்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து மறக்காம சொல்லிட்டு போங்க. அண்ட் எது உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.